Then it's your chance to be ruthless.
They don't wanna see me make it, they don't wanna see me care. Anytime I make some progress, I can see that they compare. I think everyone's against me, maybe something in the air.
Hello guys, welcome back to our channel. நம்ம இந்த வீடியோவில் கணியன் T N P S C கணிதம் பாகம் ஒன்னோட மீ போவா மீச்சிமாங்கிற டாப்பிக்ல இருந்து ஒரு த்ரீ கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். அது எது ரிலேட்டடாக உள்ள கொஸ்டின்ஸ்னால், நமக்கு ஒரு பின்னங்களாக கொடுத்துட்டு அதோட மீ போவா அல்லது மீச்சிமா ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்னாங்கன்னா எந்த மாதிரி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிற முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் எந்த மாதிரி வீடியோஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள மேக்ஸ், அப்புறமா கா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வரக்கூடிய குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடோட எல்லா டாபிக்ஸும் கிளியராக ஷார்ட்கட்டோட அப்டேட் ஆகும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், நமக்கு ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? மீ போவா காண்க கொடுத்துட்டு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு நாலு பின்னம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவிலே பார்த்தோம். அப்படிதானே? பின்னங்களுக்கு நமக்கு மீச்சிமாலேருந்து மீ போவா ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்னாங்கன்னா என்ன ப்ரொசீஜரில் ஃபைண்ட் அவுட் பண்ணோன்னு பார்த்தோம். அது பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நமக்கு இதோட பின்னங்களோடது கேட்டிருக்காங்க. ஸோ என்ன தான் எடுத்துக்கணும்? இதோட மீ போவானாலே என்ன தான் பின்னங்களோட மீ போவா கேட்டாங்கன்னா என்ன பண்ணிக்கணும்? தொகுதி பகுதி இருக்கும் அப்படிதானே? தொகுதிக்கு என்ன எடுத்துக்கணும், பகுதிக்கு என்ன எடுத்துக்கணும்? நமக்கு என்ன கேட்டிருக்காங்களோ, இப்போ மீச்சிமா கேட்டிருந்தாங்கன்னா என்ன எடுத்துக்கணும்? தொகுதிக்கு மீச்சிமா எடுத்துக்கணும். மீ போவா கேட்டாங்கன்னா தொகுதிக்கு என்ன எடுக்கணும்? மீ போவா எடுக்கணும். ஓகேவா? ஸோ தொகுதியோட மீ போவா என்ன கேட்டிருக்காங்களோ அது தொகுதிக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கு நெக்ஸ்ட் இன்னொன்று இருக்கும்ல, அது வந்து பகுதிக்கு எடுத்துக்கோங்க, மீச்சிமா. ஓகேவா? கேட்டிருக்கிறத வந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்? தொகுதிக்கு. இப்போ பார்த்துக்கோங்க, தொகுதி நமக்கு என்னெல்லாம் இருக்குங்க? ரெண்டு, எட்டு, அறுபத்தி நான்கு, பத்து. இதோட என்ன எடுத்துக்கணும்? மீ போவா எடுத்துக்கணும். ஓகேவா? மீ போவா எடுத்துக்கணும். அப்புறமா பகுதி என்ன இருக்குது நமக்குங்க? பகுதிக்கு மீச்சிமா அப்படி தானே? ஸோ என்ன எடுத்துக்கணும்? மூன்று, ஒன்பது, எண்பத்தி ஒன்று, இருபத்தி ஏழு. ஓகேவா? இதுக்கு என்ன எடுத்துக்கணும்? மீச்சிமா. ஸோ ஃபர்ஸ்ட் தொ மீ போவா எடுத்துக்கலாமா? மீ போவானா என்ன தான் எடுத்துக்கணும்? நம்ம பொதுவாக வகுபடக்கூடிய நம்பர்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஓகேவா? எல்லாமே நமக்கு கொடுத்துருக்க நம்பர்ஸ் எல்லாமே அந்த நம்பரால் டிவைட் ஆகணும். ஸோ ரெண்டு எடுத்துக்கலாமா? ஸோ இதில் ஒரு டைம், எட்டில் நாலு டைம், அறுபத்தி நாலில் எத்தனை டைம்? தேர்ட்டி டூ. இதில் பத்தில் அஞ்சு டைம். ஓகேவா? இதுக்கு மேலே நம்ம காமனாக எந்த நம்பராலேயும் வகுக்க முடியாது. ஸோ நமக்கு இதோட மீ போவா என்ன தான்? ரெண்டு. ஓகேவா? ஸோ நமக்கு தொகுதியோட மீ போவா ரெண்டு பை இனியும் பகுதிக்கு மீச்சிமா எடுத்துக்கலாமா? மீச்சிமா நமக்கு எந்த நம்பருக்கெல்லாம்? மூன்று, ஒன்பது, எண்பத்தி ஒன்று, இருபத்தி ஏழு. ஸோ எடுத்துக்கலாமா? மூணால் வகுத்துக்கலாமா? இதில் ஒரு டைம், ஒன்பதில் மூணு டைம், எண்பத்தி ஒன்றில் எத்தனை டைம்? எட்டில் ரெண்டு டைம். பேலன்ஸ் நமக்கு என்ன வரும்? இருபது ரெண்டு, இருபத்தி ஒன்றில் எத்தனை டைம்? ஏழு டைம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழில் நமக்கு ஒன்பது டைம். நெக்ஸ்ட்டு திருப்பியும் த்ரீயால் டிவைட் பண்ணிக்கலாமா? மீச்சிமாங்கிறது என்ன தான் நமக்கு லாஸ்ட்டு ஒன்று வரது வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஒன்று வரது வரைக்கும் டிவைட் பண்ணிக்கணும். ஓகேவா? மீ.பொ.வானா மீப்பெரு பொது வகுத்தி, பொதுவாக வகுப்படக்கூடிய நம்பர்ஸ் மட்டும்தான் எடுக்கணும். ஆனால் மீ.சி.ம என்ன? மீச்சிறு பொது மடங்கு. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்? அதோட மடங்கு தான் எல்லாத்தையுமே ஒத்துக்கலாம். நமக்கு மூணு ஒன்று, இங்கே இருபத்தேழில் ஒன்பது, ஒன்பதில் மூணு டைம். திருப்பி மூணால் வகுத்துக்கலாம் வகுத்துக்கலாமா? ஒன்று ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க. ஒன்பதில் மூணு டைம், திருப்பி ஒம் மூணில் ஒரு டைம். திருப்பி மூணால் வகுத்துக்கலாமா? ஒன்று ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க. மூணில் ஒரு டைம் ஒன்று. ஓகேவா? லாஸ்ட் எல்லாமே நமக்கு என்ன ஆயிடுச்சு? ஒன்று ஒன்று வந்துடுச்சு. ஸோ இது இது வரைக்கும் முடிச்சுக்கோங்க. இங்கே என்ன இருக்குது நமக்கு? மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, திருப்பி இங்கே மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ஒன்பது இன்ட்டு ஒன்பது என்ன நமக்கு? எண்பத்தி ஒன்று. ஸோ ஆன்சர் என்ன வருது கீழே நமக்கு? தொகுதி பகுதியோட மீ.சி.ம வந்து எண்பத்தி ஒன்று. ஸோ நம்மளோட ஆன்சர் என்ன? ரெண்டு பை எண்பத்தி ஒன்று. ஸோ ஆப்ஷன் பி தான் நம்மளோட கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? இந்த மாதிரி எந்த ஒரு பின்னம் கொடுத்தாங்கனாலும் என்ன பண்ணிக்கலாம்? மீ.பொ.வா கேட்டிருந்தாங்கன்னா என்ன பண்ணிக்கணும்? தொகுதிக்கு மீ.பொ.வா எடுத்துக்கணும். பகுதிக்கு அப்படியே இன்னொன்று இருக்கும்ல அதுதான் எடுத்துக்கணும். ஓகேவா? அதே மீ.சி.ம கேட்டாங்கன்னா என்ன பண்ணிக்கணும்? தொகுதிக்கு மீ.சி.ம எடுத்துக்கணும், பகுதிக்கு மீ.பொ.வா எடுத்துக்கணும். ஓகேவா? சிம்பிள் கான்செப்ட் தான். ஒன்றே ஒன்று சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன கேட்டிருக்காங்களோ அதை மேலே நமக்கு என்ன இருக்கோ அதுதான் எடுத்துக்கணும். ஓகேவா? Okay guys, next question number nine பார்த்துக்கோங்க. மீ.சி.ம காண்க. நமக்கு அதே மாதிரி தான் ஒரு நாலு பின்னம் கொடுத்துட்டு அதோட மீ.சி.ம கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ மீ.சி.ம என்ன தான் நம்ம எடுத்துக்கணும்? மீ.சி.மானா மீ.சி.ம கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ணிக்கணும்? தொகுதிக்கு மீ.சி.ம எடுத்துக்கணும். ஓகேவா? என்ன கேட்டிருக்காங்களோ அது நம்ம தொகுதிக்கு எடுத்துக்கோங்க. தொகுதி. இன்னொன்று என்னதான் நமக்கு? மீ.பொ.வ. ஸோ அது பகுதிக்கு எடுத்துக்கோங்க. பகுதிக்கு மீ.பொ.வ, மீ.பொ.வ பகுதிக்கு. ஸோ நமக்கு இங்கே தொகுதி என்னெல்லாம் இருக்குது நமக்கு? ஒன்று, ஐந்து, இரண்டு, நான்கு. ஸோ இந்த நம்பர்ஸ்க்கு மீ.சி.ம. பகுதி என்னெல்லாம் இருக்குது நமக்கு? ஆறு, மூணு, ஆறு, ஒன்பது, இருபத்தி ஏழு. ஸோ இதுக்கு என்ன எடுத்துக்கணும்? மீ.பொ.வ. இப்போ நம்ம கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட்டு தொகுதி எடுத்துக்கலாமா? ஒன்று, ஐந்து, இரண்டு, நான்கு. ஸோ ரெண்டால் வகுத்துக்கலாமா? அப்போ என்ன வரும்? ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க. ஐந்து வகுப்படாது, ஸோ அப்படியே போட்டுக்கோங்க. ரெண்டில் ஒரு டைம், நாலில் ரெண்டு டைம். நெக்ஸ்ட் என்ன நமக்கு ஐந்து இருக்குது, ஐந்தால் வகுத்துக்கலாமா? ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க. ஐந்தில் ஒரு டைம், ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க. ரெண்டு வகுப்படாது, ஸோ அப்படியே எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ரெண்டால் வகுத்துக்கலாமா? ஒன்று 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 இதெல்லாம் அப்படியே போட்டுக்கோங்க. ரெண்டில் ஒரு டைம். ஸோ நமக்கு லாஸ்ட் எல்லாம் என்ன ஆயிடுச்சு? ஒன்று ஆயிடுச்சு. ஸோ இது வரைக்கும் வகுத்தா போதும். ஓகேவா? நமக்கு ரெண்டு பெருக்கல் ஐந்து என்ன வரும்? பத்து. பத்து பெருக்கல் ரெண்டு இருபது. ஓகேவா? வகுத்தல். நெக்ஸ்ட்டு பகுதியோட மீ.பொ.வ எடுத்துக்கலாமா? மீ.பொ.வ என்ன வரும்? மூன்று, ஆறு, ஒன்பது, இருபத்தி ஏழு. ஸோ மூணால் வகுத்துக்கலாமா? மூணால் வகுத்தா என்ன வரும்? ஒன்று, நமக்கு ஆறில் ரெண்டு டைம், திருப்பி ஒன்பதில் மூணு டைம், இருபத்தி ஏழில் ஒன்பது டைம். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க, நமக்கு காமனாக வகுப்படுற மாதிரி எந்த நம்பர்ஸுமே இல்லை, அப்படி தானே? ஒன்று வந்துடுச்சு. ஸோ நமக்கு என்ன பண்ணிக்கலாம், இதுதான் நமக்கு மீ போவான்னு என்னதான், பொதுவாக வகுப்பட்டால் மட்டும்தான், போன்னு இருக்குல்ல, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, பொதுவாக வகுப்பட்டால் மட்டும்தான் எடுத்துக்கணும் மீ போவாகு. ஓகேவா? ஸோ நமக்கு என்னதான் இருக்குது, இங்கே மூணு மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த நம்பர்ஸோட மீ போவா என்ன, நமக்கு மூன்று. ஓகேவா? ஸோ இதோட ஆன்சர் என்ன, இருபது பை மூன்று. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் சி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். ஓகேவா? இந்த மாதிரி என்ன கேட்டிருக்காங்களோ அதை தொகுதியில் எடுத்துக்கோங்க. நமக்கு எப்போவுமே மீச்சிமான என்னதான், மீச்சிறு மடங்கு. ஸோ நம்ம அது எல்லாத்தையும் வகுத்து லாஸ்ட் ஒன்று வரது வரைக்கும் வகுத்துக்கணும். மீ போவான என்ன, நமக்கு போ பொதுவாக வகு வகுக்கக்கூடிய நம்பர்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கணும். ஓகேவா? Okay guys, next question number ten பார்க்கலாம். இதுலேயே நமக்கு என்ன தான் கொடுத்துருக்காங்க, ஒரு மூணு பின்னங்கள் கொடுத்துட்டு அதோட மீச்சிமா கேட்டிருக்காங்க. ஓகேவா? சேம் கான்செப்ட் தான், இதுக்கு முன்னாடி பண்ணோம்ல மீ.சி.ம. மீ.சி.ம நம்ம என்ன தான் பண்ணிக்கணும், நமக்கு கொஸ்டினில் மீ.சி.ம கேட்டிருக்காங்க. ஸோ தொகுதியோட என்ன எடுத்துக்கணும், மீ.சி.ம. ஓகேவா? தொகுதிக்கு மீ.சி.ம. ஸோ நம்ம பகுதியில் இப்போ என்ன தான் எடுத்துப்போம், மீ போ வா. ஓகேவா? மீ போ வா. நமக்கு இங்கே தொகுதி என்ன தான் இருக்குது, தொகுதி நமக்கு பின்னங்களில் தொகுதி என்ன தான் இருக்குது, ஐந்து பத்து பதினைந்து. ஸோ ஐந்து பத்து பதினைந்து இதோட மீ.சி.ம. பகுதியில் என்ன இருக்குது நமக்கு, நான்கு ஆறு எட்டு, நான்கு ஆறு எட்டு இதோட மீ போ வா. ஸோ வகுத்துக்கலாமா? ஃபர்ஸ்ட் நமக்கு மீ.சி.ம தொகுதியில் என்னெல்லாம் இருக்குது நமக்கு, ஐந்து பத்து பதினைந்து. ஸோ போட்டுக்கலாமா? ஐந்தால் வகுத்தா என்ன வரும், இதில் ஒரு டைம், பத்தில் ரெண்டு டைம், பதினைந்தில் மூணு டைம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நமக்கு மீச்சிமான என்ன தான், லாஸ்ட்டு ஒன்று வரது வரைக்கும் டிவைட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ ரெண்டால் வகுத்துக்கலாமா? ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க, ரெண்டில் ஒரு டைம், மூணு அப்படியே போட்டுக்கோங்க, வகுப்படாது. ஸோ அப்படியே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு மூணால் வகுத்துக்கலாமா? ஒன்று ஒன்று அப்படியே போட்டுக்கோங்க, மூணில் ஒரு டைம். ஸோ நமக்கு என்ன தான் வருது, ஐந்து பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணுன்னு வருது. நம்ம மீ போவா எடுத்துக்கலாமா? பகுதியோட மீ போவா என்ன வரும், நம்ம நான்கு ஆறு எட்டு. நம்ம எதனால் பெருக்கி போடலன்னா நமக்கு பகுதியும் வரதை கட் பண்ணிவிட்டு அப்புறமா பெருக்கினா நமக்கு சிம்பிளிஃபிகேஷன் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான். ஓகேவா? இப்போ ரெண்டால் ஊற்றுக்கலாமா? ரெண்டால் ஊற்றா என்ன வரும், நாலில் ரெண்டு டைம், ஆறில் மூணு டைம், எட்டில் நாலு டைம். ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், நமக்கு ரெண்டு மூன்று நான்கு மூணு நம்பருமே ஒன்றில் ரெண்டால் டிவைட் பண்ணால் நமக்கு மூணு டிவைட் ஆகாது. எதுவுமே காமனாக டிவைட் பண்ணுற மாதிரி எந்த நம்பர்ஸுமே இல்லை. ஸோ என்ன வராது, நம்ம இதுக்கு மேலே டிவைட் பண்ணிக்க முடியாது. ஸோ நமக்கு இந்த ஒரு நம்பர் மட்டும்தான் வருது. ஓகேவா? ஸோ நமக்கு பகுதியோட மீ போவா என்னதான் ரெண்டு. ஓகேவா? நமக்கு இதுதான் கிடைக்குது. இனி கேன்சல் பண்ணிக்கலாமா? ரெண்டு ரெண்டை கேன்சல் பண்ணால் நமக்கு என்ன மட்டும்தான் வருது, ஐந்து பெருக்கல் மூன்று. ஸோ நம்மளோட ஆன்சர் என்ன, பதினைந்து. ஓகேவா? நமக்கு கொடுத்துருக்க பின்னங்களோட மீ.சி.ம என்னதான்? பதினைந்து. ஸோ ஆன்சர் நமக்கு என்னதான்? ஆப்ஷன் டி தான் நம்மளோட ஆன்சர். ஓகேவா? இந்த மாதிரி பின்னங்கள் பின்னங்கள் கொடுத்துட்டு நமக்கு இந்த மாதிரி மீ.சி.ம கேட்டாங்கனாலும் சரி, மீ.பொ.வ கேட்டாங்கனாலும் சரி, என்ன பண்ணிக்கிட்டா போதும்? மீ.சி.ம கேட்டாங்கன்னா தொகுதிக்கு என்ன எடுத்துக்கணும்? மீ.சி.ம. மீ.பொ.வ கேட்டாங்கன்னா என்ன எடுத்துக்கணும்? தொகுதிக்கு மீ.பொ.வ எடுத்துக்கணும். நமக்கு பகுதி தொகுதியில் என்ன எடுக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறத என்ன எடுத்துக்கணும்? பகுதியிலே எடுத்துக்கணும். இந்த மாதிரி எந்த நம்பர்ஸ் கொடுத்தாங்கனாலும் ஈஸியாகவே ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஜஸ்ட் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன கேட்டிருக்காங்களோ அது வந்து நம்ம தொகுதிக்கு எடுத்துக்கணும். அது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு பண்ணால் ஈஸியாகவே எந்த பின்னங்கள் கொடுத்தாங்கனாலும் ஈஸியாகவே ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.